Thiruthala Payanam நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் மனோகர். இன்று நாம் தரிசிக்க இருக்கும் திருத்தலம் பக்தவச்சலேஸ்வரர் திருக்கோயில் திருக்கழுக்குன்றம். இத்திருக்கோயிலை பற்றி முழு தகவலை தெரிந்து கொள்ள வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thiruthala Payanam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்கள்.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இடுக்கண் பட்டிருக்கணும் இறந்தியாரையும் விடுக்கிற் பிரானென்று வினவுவோம் அல்லோம், அடுக்கற்கீழ் கிடக்கினும் அருளின் நாமுற்ற நடுக்கத்தை கெடுப்பது நமச்சிவாயவே. நமச்சிவாய பதிகத்தில் திருநாவுக்கரசர் அருளியது. ஆலயங்கள் இறைவன் வசிக்கும் இடம். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான ஆலயங்களுக்கு சென்று வரும்பொழுது ஆனந்தத்திற்கு அளவே இல்லை. ஒவ்வொரு ஆலயத்திற்கும் ஒரு வரலாறு உண்டு, ஒரு சிறப்பு உண்டு. அந்த வரலாற்று சிறப்புகளை எல்லாம் அறிந்து அந்தந்த ஆலயங்களுக்கு நாம் செல்லும் பொழுது வாழ்வில் நிச்சயம் நல்ல மாற்றம் வரும். நாயன்மார்கள் கண்ணீர் மல்க உருகி உருகி பாடி தரிசித்த ஆலயங்களில் ஒன்றான பாடல் பெற்ற ஆலயத்தில் நாம் காண இருப்பது திருக்கழுக்குன்றம் திரிபுர சுந்தரி உடனுறை பக்தவச்சலேஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயம் அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர், மாணிக்கவாசகர் ஆகிய நால்வராலும் பாடல் பெற்ற திருத்தலம்.
மார்க்கண்டேயர் இறைவனை வழிபட பாத்திரமின்றி தவிக்க இறைவன் சங்கை உற்பத்தி செய்து தந்ததாகவும் அது முதற்கொண்டு பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இக்குளத்தில் சங்கு பிறப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த தலத்திற்கு அந்த கவி வீரராகவ புலவர் பாடியுள்ள தலபுராணம் உள்ளது. இத்தலத்திற்கு தலவிருட்சமாக வாழை மரம் உள்ளது. சந்நிதிக்கு எதிரில் உள்ள மிக்க புகழுடைய சங்கு தீர்த்தத்தில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை சங்கு பிறக்கின்றது. இதில் கிடைத்த சங்குகள் ஆலயத்தில் வைக்கப்பட்டுள்ளன. இவ்வாலயத்தை வலம் வரும்போது நந்தி தீர்த்தத்தை அடுத்து அலுவலகச் சுவரில் அழகான அஷ்டபுஜ துர்க்கையம்மன் சிற்பம் உள்ளது. இதன் கலையழகு கண்டு உணரத்தக்கது. கருவறை கஜபிருஷ்ட அமைப்புடையது. பிரகாரத்தில் ஆத்மநாதர் சன்னதி பீடம் மட்டுமே உள்ளது, பானம் இல்லை. எதிரில் மாணிக்கவாசகர் சன்னதி உள்ளது.
அம்பாளுக்கு மார்பில் ஸ்ரீ சக்கர பதக்கம் சாத்தப்பட்டுள்ளது. ஆண்டில் ஆடிப்பூரம், பங்குனி உத்திரம், நவராத்திரியில் வரும் நவமி ஆகிய மூன்று நாட்களில் மட்டுமே அம்பாளுக்கு முழு அபிஷேகம் செய்யப்படுகிறது. நாடோறும் பாத பூஜை மட்டுமே நடக்கின்றது. சித்திரை திருவிழாவில் மூன்றாம் நாள் காலை அதிகாரநந்தி சேவை என்று பஞ்சமூர்த்திகள் அறுபத்தி மூன்று நாயன்மார்களோடு மலைவலம் வருதல் சிறந்த காட்சி. பத்தாம் நாள் விழாவில் இரவிலும் சுவாமி பஞ்சமூர்த்திகளுடன் மலைவலம் வருவது நடைபெறுகின்றது. பனிரெண்டு வருடத்திற்கு ஒருமுறை கன்னிராசியில் குரு பிரவேசிக்கும் காலத்தில் லட்ச தீபம் ஏற்றப்படும். இத்திருவிழாவிற்கு புஷ்பக்கர மேளா என்று பெயர். ஏழாம் நூற்றாண்டைச் சேர்ந்த பல்லவர், சோழர், பாண்டியர், ராஷ்டிரகூடர் காலத்திய கல்வெட்டுக்கள் கிடைத்துள்ளன. கல்வெட்டுக்களில் இத்தலம் உலகளந்த சோழபுரம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. பாண்டிய மன்னன் ஜடாவர்மன் என்கின்ற திரிபுவன சக்கரவர்த்தி வீரபாண்டியத்தேவன் காலத்தில் ஜெயம் கொண்ட சோழ மண்டலத்தில் களத்தூர் கோட்டத்து திருக்கழுக்குன்றம் என்றும், சோழர் காலத்தில் களத்தூர் கோட்டத்தில் களத்தூர் நாட்டில் உள்ள உலகளந்த சோழபுரம் என்றும் வழங்கப்பெற்றது. இறைவன் திருக்கழுக்குன்றமுடைய நாயனார் என்று வழங்கப்படுவார். சண்முக பிள்ளையார் குறிக்கப்பட்டுள்ளார். ராஷ்டிரகூட அரசன் கன்னரத்தேவன் காலத்தில் கர்ப்பகிரகத்தின் முன்மண்டபம் கட்ட ஈசான சிவாச்சாரியாரிடமிருந்து ஒரு பட்டி நிலம் வாங்கப்பட்டுள்ளது. பக்தவச்சல கோயில் குன்றத்தின் மேல் உள்ளதாக இரண்டு கல்வெட்டுக்கள் அறிவிக்கின்றன. கோயிலை பழுதுபார்க்க விஜயநகர அரசன் பிரதாப புக்கராயன் நிலம் தந்துள்ளார். மேலும் தம் பெயராகிய புக்கராயன் சந்தி விழாவிற்காகவும் நிலம் தானம் செய்துள்ளார்.
ஆயிர பிரிவிலும் மக்களால் திருமலை ஆளுடைய நாயனார் கோவிலுக்கு நிலதானம் செய்யப்பட்டுள்ளது. களத்தூர் பிரிவில் உள்ள மக்களால் அதே கோவிலுக்கு காளிங்கராயன் சந்தி விழாவிற்காக நிலதானம் செய்யப்பட்டுள்ளது. மாறவர்மன் திரிபுவன சக்கரவர்த்தி வீரபாண்டியத்தேவன் காலத்தில் ஒரு நபரால் சண்முக பிள்ளையார் கர்ப்பகிரகத்திற்கு விளக்கிட பசுக்கள் தானம் செய்யப்பட்டுள்ளன. விஜயநகர அரசன் வீர விஜய பூபதிராயரது ஆட்சியில் அரசனுடைய அதிகாரியான நாகேஸ்வரமுடையான் விழாவிற்காக வரியை தள்ளுபடி செய்துள்ளான். பதினேழாம் நூற்றாண்டின் மத்தியில் ஒல்லாந்து நாட்டு அதிகாரிகளை பற்றிய அடையாளச் செய்திகள் குன்றின் ஒருகால் மண்டபத்தின் கீழ்த்தாழ்வாரத்தின் எட்டு சுவர்களின் மேல் பொறிக்கப்பட்டுள்ளன. இவையன்றி விளக்கு முதலானவற்றுக்கு பொன், நிலம், ஊர், ஆடுகள், பசுக்கள் முதலியன அளிக்கப்பட்ட செய்திகளும் அறியப்படுகின்றன. செங்கல்பட்டிலிருந்து மாமல்லபுரம் கல்பாக்கம் செல்லும் பேருந்துகளும் இவ்வழி செல்கின்றன. செங்கல்பட்டிலிருந்து பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருக்கழுக்குன்றத்தில் இத்தலம் உள்ளது. கருவறையில் மூலவராக பக்தவச்சலேஸ்வரர் அருள் பாலிக்கிறார். பல்லாடும் தலைசடை மேல் உடையான் தன்னை, பாய்ப்புலித்தோல் உடையானை பகவன் தன்னை, சொல்லொடு பொருளனைத்தும் ஆனான் தன்னை, சுடருருளி என்பராற் கோலத்தானை, அல்லாத காலனை முன் அடர்த்தான் தன்னை, ஆளின் கீழ் இருந்தானை அமுதானானை, கல்லாடை புனைந்தருளும் காபாலியை கற்பகத்தைக் கண்ணாரக் கண்டேன் நானே. திருநாவுக்கரசர் அருளிய தேவாரம். தாயார் திரிபுர சுந்தரி.
பஞ்சகோஷத்தில் கருவறையைச் சுற்றியுள்ள தெய்வங்கள். இத்திருக்கோவில் காலை ஆறு மணி முதல் பகல் பனிரெண்டு மணி வரையிலும், மாலை நாலு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். தாங்கள் இத்திருக்கோவிலுக்கு வந்திருந்து பக்தவச்சலேஸ்வரரையும் திரிபுர சுந்தரி தாயாரையும் வணங்கி அவர்கள் அருளை பெற்று வாழ்வில் நலமுடன் வாழுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு திருத்தலத்தை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.